ஃப்ரெண்ட்ஸ், இவர் தன்னுடைய ஃப்ரெண்டை வீட்டுக்கு சாப்பிட கூப்பிட்டு வந்திருக்காரு. அப்போ இவருடைய மனைவி ஒரு பேப்பரில் I love யூன்னு எழுதி அவருடைய ஃப்ரெண்டுக்கு கொடுக்குறாங்க. அதை பார்த்ததும் அவர் ஷாக் ஆயிராரு. என்னன்னு தன்னுடைய ஃப்ரெண்டு கேட்டேன்னு ஒன்றும் இல்லைன்னு சொல்லிடுறாரு. அப்போ இவருக்கு ஒரு கால் வருது. சரி ஓகே நீங்கள் பேசிட்டு இருங்க வந்துடுறேன்னு சொல்லிட்டு வெளியே போறாரு. அப்போ இவர் நீங்கள் பண்ணுறது சரியா, இந்த மாதிரி எழுதி கொடுக்குறீங்களே என்ன இதுன்னு கேட்கும்போது அவருடைய ஃப்ரெண்டிலே நீங்கள் தான் ஹேண்ட்ஸமாக இருக்கீங்க, உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் சொல்லாமல் நீங்கள் சொல்லாமல் அவருக்கு இந்த விஷயம் தெரிய போகிறதில்ல, நாம ரெண்டு பேரும் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறது என்ன பிரச்சனைன்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இவருக்கு சுத்தமாக பிடிக்க இல்ல. சடனாக பார்த்தீங்கன்னா இவருடைய ஃப்ரெண்டு அங்கே வந்துறாரு. வந்தோடனே உன் பொண்டாட்டி நடந்துக்கிற விதமே சரியில்லை, உன் பொண்டாட்டி என்கிட்ட எப்படி நடந்துக்கிறா பாருன்னு சொல்லி அந்த பேப்பரை எடுத்து தன்னுடைய நண்பன்கிட்ட கொடுக்குறாரு. அதை பார்த்தோன்னே அவர் ஷாக்காவே இல்லை, கேஷுவலாக இருக்கிறாரு. வெளியே போக போன இவரை தடுத்து நிறுத்து உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு போ, என்னுடைய மனைவி உன்னை நான் வீட்டுக்கு கூப்பிடுறேன்னு சொன்ன உடனே உன்னுடைய ஃப்ரெண்டெல்லாம் யாருமே சரி கிடையாது, நீ கூப்பிடாதுன்னு சொன்னாங்க. எவ்வளவோ சொல்லி பார்த்தா நீ ரொம்ப நல்லவனு என் பொண்டாட்டி நம்பவே இல்லை, அவளை நம்ப வைக்கிறதுக்காக தான் இப்படி ஒரு நாடகத்தை நான் நடத்தினேன், மற்றபடி வேற ஒன்றும் இல்லைன்னு சொல்றாரு. அந்த பொண்ணும் நடந்த எல்லாத்துக்காகவும் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் மூணு பேருமே உட்காந்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க.